ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இப்படியாக அந்த பாத்கார் மலை அடைந்தவுடன் அந்த அதிகாரிகள் சொல்லிவிட்டார். அந்த அதிகாரி தான் பாத்கார் அந்த தடாகத்தினுடைய காவலாளன். அந்த குளத்தை காண செல்வோர் இவனிடம் அனுமதி பெற்றுத்தான் உள்ளே செல்ல வேண்டும். காத்தான் பாதுஷாவினுடைய விசேஷ அனுமதி பெற்று வந்தவர் என்பதால் ஆத்திமுக்கு அதிகாரி வணக்கம் செய்து ஆசனம் தந்து அமர சொன்னான். பிறகு காத்தான் அந்த பாதுஷாவுக்கு கடிதம் எழுதி ஆத்திம் பாத்கார் குளத்தை பார்க்க விரும்புவதாகவும் அதற்கு அனுமதி தங்களிடமிருந்து பெற்று வந்ததாகவும் கூறுகிறார். இது உண்மைதானா? அவரை அனுமதிக்கலாமா என்பதாக கடிதத்தில் கேட்டான். அரசனிடமிருந்து உடனே பதில் கடிதம் வந்தது. அதில் அனுமதி தந்தது உண்மைதான் என்றும் கூடுமானவரை அவரை குளத்திற்குள் செல்லா வண்ணம் உபதேசித்து மீண்டும் ஊருக்கே திரும்பி போய் விடும்படி செய்வது நல்லதென்றும் அரசன் எழுதியிருந்தான். ஆகவே அரசனுடைய கடிதப்படி அதிகாரி எவ்வளவோ உபதேசித்து பார்த்தான். அந்த குலத்தினுடைய மர்மங்களை பற்றியும் லேசாக கூறி பயமுறுத்தியும் பார்த்தான். கடைசி வரை ஆத்தி ஒரே பிடியாக பிடித்ததால் அதிகாரி வேறு வழியின்றி அந்த தடாகத்தின் வாயிலுக்கு அவரை அழைத்து சென்றான். சிறிது தூரம் நடந்து சென்றதும் வானளாவிய உயரத்தில் பிரம்மாண்டமான வாயில் ஒன்றை இருவரும் அடைந்தார்கள். அந்த வாயில் தான் தடாகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய கோட்டை வாயில். அந்த பிரம்மாண்டமான வாயிற்கதவை மூடி கிடந்தது. அந்த கதவினுடைய மேல் கீழ்காணும் வாசகம் எழுதப்பட்டிருந்தது. வாசகத்தை பார்க்கலாம். கெயும் ஹியூம் என்ற பாதுஷாவுடைய காலத்தில் அவருடைய திறமையாலும் சூனிய மந்திரங்களாலும் ஆக்கப்பட்ட தடாகம் உள்ளே இருக்கிறது. அதன் மாய வினோதங்களை பார்க்க விரும்பி இதனுள் செல்ல விரும்புவோர் தங்கள் உயிரின் மேலுள்ள ஆசை அகற்றிவிட்டு தான் செல்ல வேண்டும். போனவர் போனவர் தான், திரும்பி வருவது துர்லாபம்தான் அப்படின்று வாசகம் எழுதப்பட்டிருந்தது. இந்த கடுமையான வாசகத்தை ஆத்திம் படித்து முடிந்ததும் அவருடன் அந்த அதிகாரி மீண்டும் ஒரு முறை எவ்வளவோ தூரம் சொல்லி பார்த்தான். வீட்டுக்கு திரும்பிவிட்டு அதிகாரி எவ்வளவோ உபதேசித்தும் அவர் காதிலே ஏறவில்லை. போய்த்தான் ஆக வேண்டும் என்று அடம்பிடித்தார் ஆத்திம். அதற்கு மேல் அந்த அதிகாரி அங்கு நிற்கவில்லை. ஆத்திமுக்கு விடையளித்து விட்டு அங்கிருந்து திரும்பினான். அவன் சென்றதும் ஆத்திம் ஒரு முறை வெளியுலகை பார்த்து நீண்ட மூச்சை வெளிப்படுத்தி விட்டு ஆண்டவனை தம் மனதில் நினைத்து கொண்டு அந்த பிரம்மாண்ட கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றார். மூன்றடி கூட எடுத்து வைத்திருக்க மாட்டார். ஆத்திம் திரும்பி பார்த்தபொழுது அவருக்கு பின்புறத்திலிருந்து அந்த பிரம்மாண்டமான கதவு காணப்படவில்லை. எப்படித்தான் மறைந்து விட்டதோ? அவர் கண் முன்னால் பரந்த வெளிதான் காணப்பட்டது.
கண்ணு கெட்டிய தூரம் மட்டும் ஒரே சமவெளி பிரதேசமாக காணப்பட்டதே இன்றி அந்த ஜீவராசியுடைய அறிகுறியும் அங்கு காணப்படவே இல்லை. அத்தகைய தனிமையான இடத்தில் திசை தெரியாமல் திணறிய ஆத்திம் ஒரு கணம் அந்த கல் சிலையை போல அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்றார். அந்த ஒரு கணத்தில் அவர் உள்ள என்னென்னமோ எண்ணி விட்டது. அதன் பிறகு தம் மனதை திடப்படுத்தி கொண்டு முன்னோக்கி சென்றார். சற்று நேரத்தில் யாரோ ஒரு மனிதன் தூரத்தில் தென்படுவதை கண்டார். ஆத்திம் அந்த மனிதன் நெருங்கியதும் அவனாகவே இவருக்கு வணக்கம் செய்தான். அத்துடன் ஆத்திமிடம் ஒரு பக் முகம் பார்க்கும் கண்ணாடியை காட்டினான். அதை வாங்கி பார்த்த ஆத்திம், இந்த கண்ணாடியில் நான் காண்பதென்ன? இது பாத்கார் தடாகம் அல்லவா? நீ அதன் பாதுகாவலன் அல்லவா என்று கேட்டார். ஆம் என்று தலையசைத்த அந்த மனிதன், இங்கு வருபவர்களுக்கு அந்த பாத்கார் குளத்தை காட்டி அவர்களை முழு காடாக வைத்து அவர்கள் இஷ்டப்பட்டு தரு தரக்கூடிய த சன்மானத்தை நான் பெற்றுக்கொள்வேன் என்று பணிவுடன் கூறினான். அப்படியானால் உன்னுடன் வருகிறேன், என்னை தடாகத்திற்கு அழைத்து செல்வாயா என்று ஆவலோடு கேட்டார் ஆத்திம். வாருங்கள் என்று அவரை தன்னுடன் அழைத்து கொண்டு முன்னால் நடந்தான் அந்த பாதுகாவலன். போகும் வழியில் ஆத்திம் அவனை நோக்கி, இந்த இடத்தில் நீ ஒருவன் தான் இருக்கிறாயா அல்லது நிறைய பேர் இருக்கிறார்களா என்று கேட்டார். அநேக பேர் இருக்கிறார்கள், ஆனால் இன்றைக்கு என்னுடைய முறையாதலால் நான் இருக்கிறேன் என்றான். நெடுந்தூரம் அவர்களை இரு இருவரும் சென்ற பிறகு பிரம்மாண்டமான அளவிலே வானத்தை முட்டும்படியாக ஒரு குமிழ் மண்டபம் காணப்பட்டது. அதன் அருகே சென்றதும் அந்த குமிழ் மண்டபத்தினுடைய நுழைவாயிலை கண்டார்கள். அதன் விசாலமான உயர்ந்த கதவை அந்த பாதுகாவலன் திறந்து கொண்டு உள்ளே சென்றவன் ஆத்திமே உள்ளே வருமாறு அழைத்தான். அதன்படி அவர் உள்ளே சென்றதும் அந்த ராட்சச கதவு மூடிக்கொண்டது. திகைப்படைந்து போன ஆத்திம் அந்த காவலன் வேகமாக அழைத்து கொண்டு முன்னேறினான். சற்று தூரம் சென்றதும் பளிங்கு படிக்கட்டுகள் நாலாபுறமும் சூழ்ந்திருக்க நடுவிலே தடாகம் ஒன்றில் நீர் நிறைந்திருந்தது. அந்த தடாகத்தின் அருகே அவர்கள் இருவரும் சென்றதும் காவலன் ஆத்திமை நோக்கி, இதில் இறங்கி இதன் நடுவிலே நில்லுங்கள், நானும் உங்களுடன் வந்து உங்கள் தலையில் நீர் மொ மொண்டு ஊற்றுகிறேன், சீக்கிரம் இறங்குங்கள் என்று துரிதப்படுத்தினான். ஆத்திம் தம் உடைகளை களைத்தெறிந்து விட்டு குளத்திலே இறங்கினார். அவருக்கு பின்னால் சென்ற பாதுகாவலன் அவர் நடுவிலே சென்று நிற்பாரா என்று ஆவலோடு எதிர்பார்த்த வண்ணம் அவருடன் சென்றான். தடாகத்தின் நடுவே ஆத்திம் செல்லும் வரை முழங்கால் அளவுக்கு தண்ணீர் காணப்பட்டது. அங்கே அவரை நிற்க வைத்து மூன்று முறை தண்ணீரை அந்த கூஜாவிலிருந்து மொண்டு மொண்டு ஆத்திமின் தலையில் கொட்டினான். மூன்றாவது முறையாக நீரை கொட்டிய பொழுது பேரிடி முழங்குவது போன்ற பயங்கர ஓசை கேட்டது.
அதே நேரத்தில் ஒரே இருள் அந்த இடம் பூராவும் கவ்வி கொண்டது. மறுகணமே இருள் நீங்கி ஒளியுடன் விளங்கிலே ஆயிற்று அந்த பிரதேசம். அப்பொழுது ஆத்திம் இருந்த அந்த பிரம்மாண்டமான குமிழ் மண்டபம் முழுவதும் பனிக்கட்டி போன்று ஒரே பாறையாக உருமாறியது. அப்பொழுது ஆத்திம் இருந்த இடத்தில் முழுங்காலுக்கட்டில் இருந்து தண்ணீர் மட்டம் வர வர ஏறிக்கொண்டே வந்தது. கடுமையான சிறையில் இருப்பது போன்றதொரு அதிர்ச்சி அவர் அடைந்தார். நீர் மட்டம் ஏறிக்கொண்டே சென்றது. கடைசியாக ஆத்திம் அந்த தண்ணீரில் நீந்துகிற அளவுக்கு நீர் உயர்ந்து விட்டது. அதோடு மட்டுமல்ல, அந்த குமிழ் மண்டபத்தின் உச்சி வரை நீர் மட்டம் உயர்ந்து விட்டது. அதில் நீந்தி கொண்டு மேலுக்கு வந்துவிட்ட ஆத்திம் குமிழ் மண்டபத்தின் உச்சியை பற்றி தொத்தி கொண்டார். உடனே முன்பு கேட்டதை காட்டிலும் பல மடங்கு சப்தம் இப்பொழுது எழும்பிற்று. பயம் மிகுதியால் தன்னுடைய கண்களை இறுக மூடிக்கொண்டார் ஆத்திம். மறுகணமே அவர் கண்களை திறந்து பார்த்த பொழுது குமிழ் மண்டபம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போய்விட்டது. பெரிய நிலப்பரப்பு அவர் கண் முன்னால் தோற்றமளித்தது. அந்த பெருத்த ஆபத்திலிருந்து விடுபட்டவரை போன்ற உணர்ச்சியுடன் மனம் போன போக்கில் நடந்தார். இரவு பகல் என்று பாராமல் அவர் நடந்து கொண்டே இருந்தார். மூன்று நாட்களுக்கு பின்னர் ஏதோ ஒரு பொருள் அவர் கண்ணுக்கு தென்படவே அதை நோக்கி வெகு வேகமாக முன்னேறினார். அருகே நெருங்கி நெருங்க ஒரு அழகிய நந்தவனத்தை கண்டார். அதன் நடுவே ஒரு மகால் இருந்தது. அந்த மகாலுடைய கதவு மூடி கிடந்ததால் அதை திறந்து கொண்டு ஆத்தி உள்ளே சென்றார். அடுத்த கணமே பின்னோக்கி அவர் பார்க்க அவருக்கு பின்னால் கதவும் தோட்டமும் காணப்படவில்லை. இது என்ன விந்தை! இந்த பாத்கார் தடாகத்தின் மாயாஜலங்கள் இன்னும் நம்மை விடா விட்ட பாடில்லையே அப்படி என்று எண்ணி தன்னுடைய மனதில் எண்ணியபடி சற்று தூரம் நடந்தார். அப்பொழுது அவர் கண் முன்னால் பல வகையான கனி மரங்களில் கனிகள் குலுங்கி நிறைந்திருப்பதை காண அவர் வாயில் நீர் சுரந்தது. உடனே அவைகளை பறித்து பசியாற வேண்டும் என அவர் எண்ணி மலமளவென்று அந்த பழ வகைகளை பறித்து புசித்தார். என்ன ஆச்சரியம்! எத்தனையோ பழங்களை அவர் தின்றும் அவர் பசித்தி நீங்கியதாக தோன்றவில்லை. இந்த அதிசயத்தை எண்ணி வியந்து கொண்டே முன்னேக்கி முன்னேறி சென்றார். இன்னும் சிறிது தூரம் சென்றதும் ஒரு மைதானத்தில் பளிங்கு சிலைகள் பல நிற்பதை கண்டார். அருகில் சென்று பார்க்க எண்ணிருந்த ம அங்கு எண்ணிருந்த மனிதர்கள் கல்லாக உருமாறி கிடப்பது போல் தெரிந்தது. அந்த கற்சிலை பார்த்தது ஏதேதோ எண்ணங்கள் தன்னுடைய மனதில் அலைமோதுவது போன்று உணர்ந்தார். சுற்றுமுற்று அவர் பார்த்தார். அப்பொழுது ஒரு கிளிப்பிள்ளையினுடைய கூக்குரலை கேட்டு சப்தம் வந்த திக்கி பார்த்தார். ஆத்திமை கண்டுதான் அந்த கிளி அப்படி க கத்திற்று. ஆத்திம் நின்றிருந்த இடத்தருகே இருந்த மகாலுக்குள் தான் அந்த அந்த கிளி அமர்ந்திருந்தது. அவரை பார்த்து அந்த கிளி சொல்லிற்று, ஓ ஆத்திம், நீ ஏன் இங்கு வந்தாய்? எத்தனையோ மனிதர்கள் இங்கு வந்து அகப்பட்டு உயிரிழந்து போயிருக்கின்றார்களே, அப்படி இருக்க நீ ஏன் இந்த இடத்தில் வந்து சிக்கிக் கொண்டாய்?
கிளியினுடைய பேச்சை கேட்ட ஆத்திம் சுற்றுமுற்றும் சந்தேகத்துடன் பார்க்க அங்கிருந்த மகாலினுடைய வாயிலில் கீழ்கண்டவாறு எழுதப்பட்டிருந்தது. கெயும் ஹஜ் என்ற பாதுஷாவினுடைய மாயாஜால வினோதங்களால் இந்த இடம் ஆக்கப்பட்டது. அது எப்படியெனில், முன்பொரு சமயம் அவர் வேட்டையாட இந்த இடத்திற்கு வந்தார். அப்பொழுது அவருக்கு ஒரு ரத்தினம் கிடைத்தது. அதனை நிறுத்து பார்த்ததில் சரியாக முன்னூறு மிஸ்கால் எடை உள்ளதாக இருந்தது. அந்த விலை மதி கொண்ணாத ரத்தினத்தை தம் மந்திரி பிரதானிகளிடம் காட்டினார் பாதுஷா. இதை போன்று ஒரு ரத்தினம் இதற்கு ஜோடியாக எங்கேனும் கிடைக்குமா என அவர் கேட்டார். அதற்கு அவர்கள் இதை போன்று எடையும் பெருமதிப்புள்ள ரத்தினம் உலகத்தில் எந்த பகுதியிலும் காண கிடைக்காது என ஒரு முகமாக கூறிவிட்டார்கள். ஆகவே அத்தகைய விலைமதிக்க முடியாத உயர்ந்த ரத்தினத்தை யாரும் கவர்ந்து செல்லா வண்ணம் மறைவான ஒரு இடத்தில் பாதுகாக்க வைத்து அவர் எண்ணினார். அதற்காக இந்த மாயாஜால பாத்கார் தடாகத்தை கட்டினார். அதன் பிறகு பாதுஷா அந்த ரத்தினத்தை ஒரு கிளியினுடைய உடலில் மறைத்து வைத்தார். அதன் விவரம் என்னவென்றால், இந்த மகாலுக்குள் கூடத்தின் நடுவிலே விசித்திர மேடை ஒன்று இருக்கிறது. அதன் மேல் ஒரு வில்லும் சில அம்புகளும் இருக்கிறது. அந்த வில்லினால் அங்குள்ள கிளியை குறிவைத்து மூன்று அம்புகளை பிரயோகிக்க வேண்டும். அந்த மூன்று அம்புகளில் ஏதேனும் ஒன்றாவது கிளியினுடைய தலையை தாக்க வேண்டும். அதில் வெற்றி பெறுபவனே அந்த ரத்தினத்தை அடைவதோடு இங்குள்ள மந்திர ஜாலங்களை வென்றவன் ஆகிறான். அப்படி இல்லாமல் கிளியை மூன்று அம்புகளில் தாக்க தவறிவிட்டால் அவன் பளிங்கு சிலையாக மாறிவிடுவான் அப்படின்று இருந்தது. இந்த நிபந்தனைகளை ஆத்திம் படித்து முடித்ததும் அங்கு நிறைந்து காணப்பட்ட எண்ணற்ற பளிங்கு சிலைகளை ஒருமுறை உற்று பார்த்தார். அவரையும் அறியாமல் அவர் மனதிலோ ஏதோதோ எண்ணங்கள் எழுந்தன. ஆனால் முடிவாக அவர் உள்ளத்தில் ஒரு எண்ணம் தலை தூக்கி நின்றது. என்ன விதமான பயங்கரங்கள் ஆபத்துக்கள் நேர்ந்தாலும் நாடி வந்த காரியத்தை வெற்றிகரமாக முடித்து கொண்டு செல்வதுதான் உசித்தம் என்று கடைசியாக தீர்மானித்த ஆத்திம் ஆண்டவனை தன்னுடைய மனதில் நினைத்து கொண்டு அந்த அழகிய மகாலுக்குள் சென்றார். அங்கே பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்கிறது அப்படின்று பார்க்கலாம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இப்படியாக அந்த பாத்கார் மலை அடைந்தவுடன் அந்த அதிகாரிகள் சொல்லிவிட்டார். அந்த அதிகாரி தான் பாத்கார் அந்த தடாகத்தினுடைய காவலாளன். அந்த குளத்தை காண செல்வோர் இவனிடம் அனுமதி பெற்றுத்தான் உள்ளே செல்ல வேண்டும்.
காத்தான் பாதுஷாவுடைய விசேஷ அனுமதி பெற்று வந்தவர் என்பதால் ஆத்திமுக்கு அதிகாரி வணக்கம் செய்து ஆசனம் தந்து அமர சொன்னான். பிறகு காத்தான் அந்த பாதுஷாவுக்கு கடிதம் எழுதி ஆத்திம் பாத்கார் குலத்தை பார்க்க விரும்புவதாகவும் அதற்கு அனுமதி தங்களிடமிருந்து பெற்று வந்ததாகவும் கூறுகிறார். இது உண்மைதானா? அவரை அனுமதிக்கலாமா என்பதாக கடிதத்தில் கேட்டான். அரசனிடமிருந்து உடனே பதில் கடிதம் வந்தது. அதில் அனுமதி தந்தது உண்மைதான் என்றும் கூடுமானவரை அவரை குளத்திற்குள் செல்லா வண்ணம் உபதேசித்து மீண்டும் ஊருக்கே திரும்பி போய் விடும்படி செய்வது நல்லதென்றும் அரசன் எழுதியிருந்தான். ஆகவே அரசனுடைய கடிதப்படி அதிகாரி எவ்வளவோ உபதேசித்து பார்த்தான். அந்த குலத்தினுடைய மர்மங்களை பற்றியும் லேசாக கூறி பயமுறுத்தியும் பார்த்தான். கடைசி வரை ஆத்தி ஒரே பிடியாக பிடித்ததால் அதிகாரி வேறு வழியின்றி அந்த தடாகத்தின் வாயிலுக்கு அவரை அழைத்து சென்றான். சிறிது தூரம் நடந்து சென்றதும் வானளாவிய உயரத்தில் பிரம்மாண்டமான வாயில் ஒன்றை இருவரும் அடைந்தார்கள். அந்த வாயில் தான் தடாகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய கோட்டை வாயில். அந்த பிரம்ம